எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான மீல் காம்போ தான் பார்க்க போகிறோம். ராகி ரொட்டியோட ரொம்ப டேஸ்டி அண்ட் சிம்பிளான தக்காளி கறி. வாங்க ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Ragi Roti செய்ய நான் 1 கப் ராகி மாவை எடுத்திருக்கேன். இது 250 ml cup. இது கூட 3/4 கப் அரிசி மாவை எடுத்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுத்து 1 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம நல்ல சூடான கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட போகிறோம். இப்படி கொதிக்கிற தண்ணியை ஊற்றுறதால ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஓரளவுக்கு தண்ணியும் மாவும் கலந்ததும் கொஞ்சம் கைப்பொறுக்கும் சூடு வந்ததும் நீங்கள் உங்கள் கையிலேயே நல்ல மாவை பிசைஞ்சுக்கலாம். மாவு சூடு எப்படி இருக்குன்னு பார்த்து கை வச்சு பிசைங்க. மாவு ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அரிசி மாவு இல்லைன்னா ராகி மாவு கலந்துக்கலாம். பாருங்க, நல்ல மாவு பிசைஞ்சாச்சு. நான் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து மேலே தடவி வைக்கிறேன். மாவை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கலாம். 10 நிமிஷம் மாவு ஊறிடுச்சு. மாவை சின்ன சின்னதாக ஈவனாக உருண்டைகளாக பிரிச்சுக்கலாம். சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக மாவு தூவி விட்டு மாவு உருண்டையை கொஞ்சம் ராகி மாவில் டிப் பண்ணி எடுத்து கல்லில் வச்சு மெதுவாக மெலீஸாக திரட்டுங்க. ரொட்டி ரொம்ப மெலீஸாகவும் இல்லாமல் ரொம்ப கனமாகவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக ரவுண்டாக திரட்ட முடியலன்னா பரவாயில்ல, நீங்கள் ஒரு கட்டர் யூஸ் பண்ணி கரெக்டாக ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் அழகாக திரட்டி விடுங்க. இப்போது ஒரு தவாவை எடுத்து தவா சூடானதும் ரொட்டியை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி போட்டு செய்யுங்க. ரொட்டியை மெதுவாக ஒரு பக்கம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா உப்பி வரும். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் போட்டு எடுத்து ரொட்டி ரெடியானதும் மேலே கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். ரோட்டிஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
Ragi roti ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம சப்பாத்தி பூரிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான side dish recipe தான் பார்க்க போகிறோம். இது தக்காளி கறி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பேன் எடுத்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் கடுகு, ரெண்டாக உடைச்ச 2 சிவப்பு மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சிவக்க வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து பொடுசாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், நறுக்குன பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் பொடுசாக நறுக்குன 2-3 பச்சை மிளகாய் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இந்த டிஷ் ஒரு 15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இப்போ பொடுசாக நறுக்குன 5 தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த ரெசிபிக்கு தக்காளி நிறைய சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான பழுத்த தக்காளியாக யூஸ் பண்ணுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வெந்ததும் 1 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்து தக்காளி கறியில் 1 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். பேனை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். அருமையாக வெந்து பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இதில் 1/2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன். கடைசியாக கொஞ்சம் நறுக்குன கொத்தமல்லி தூவி ஸ்டோவை ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க.
சிம்பிளாக ஹெல்த்தியான இந்த மாதிரி ragi roti நீங்கள் அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த தக்காளி கறி ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷன் சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் பிடிச்சதுன்னா கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டான ரெசிபிக்கு homecookingshow.in வெப்சைட்டை செக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.